ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ராமன் எத்தனை ராமனடி, எத்தனை பெயர்கள் அந்த பரம்பொருளுக்குத்தான் இல்லையா? சீதாராமன், சுந்தரராமன், கோதண்டராமன், ஜெயராமன், கல்யாணராமன் இப்படின்னு எத்தனை பெயர்கள். ராமபிரானுடைய செயல்களை சொல்லி அதன் காரணமாக ராமருக்கு உண்டான பெயர்களை சொல்லி ராமபிரான நம்முடைய உள்ளத்துல கொலுவிருக்க செஞ்சிருக்கா பெரியவா எல்லாரும். எத்தனையோ பெயர்கள்லாம் ராமரை பாடியிருக்கா, ராமரை பத்தி பேசியிருக்கா. திருப்புகழ் பாடிய அருணகிரிநாத பெருமான் மட்டும் விட்டுடுவாரா ராமரை பத்தி பேசுறதுக்கு? திருப்புகழ்ல நிறைய இடங்கள்ல ராமாயணத்தை பத்தி அருணகிரிநாத பெருமான் பாடியிருக்கார், சொல்லியிருக்கார். அவருடைய முதல் முதல் பாடலான முத்தை தரு பத்தி திருநகை அப்படிங்கிற பாடல்லையே, அதுவும் ஆரம்பத்திலேயே பத்து தலை தத்த கடை தொடு அப்படின்னு ராமரை பாடித்தான் துவக்கிறார் அவர். ராமாயணத்துல வரும் ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் அருணகிரியார் அனுபவிக்கும் அழகு ஒரு தனி அழகு. தேவர்கள் வேண்டுகோளுக்கு பரம்பொருள் ராமராக வந்து அவதாரம் பண்ணதை சொன்ன அருணகிரிநாத பெருமான் ராமரோட குழந்தை பருவத்தை வர்ணிச்சிருப்பார். அவர் வர்ணிச்சிருக்கிறத பார்த்தா அதை நம்ம ரொம்ப பரவசப்படுத்திடும். நம்மளை எப்படி பரவசப்படுத்துறது அப்படிங்கறத தான் கேட்க போறோம். ஒரு நாளைக்கு கோசலாதேவி தன்னுடைய குழந்தை ராமரை பால் குடிக்க அழைக்கிறார். ஆனா ராமபிரான் இங்கும் அங்குமாக விளையாட்டு காட்டுறாரே தவிர பால் குடிக்க வரமாட்டேங்கிறார். அப்போ கோசலாதேவி ராமரை கொஞ்சி கொஞ்சி கூப்பிடுறாளா. அது அப்படியே ஒரு நேர்முக வர்ணனையாக காட்டுறார் அருணை முனிவர் நமக்கு. எப்படின்னா, எந்தை வருக, ரகுநாயக வருக, மைந்த வருக, மகனே இனி வருக, என் கண் வருக, எனது ஆருயிர் வருக, அபிராமா இங்கு வருக, அரசே வருக, முலை உண்க வருக, மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன் அப்படின்னு பாடியிருக்கார். இந்த பாட்டு திருப்புகழோட தொந்தி சரிய அப்படிங்கிற பாட்டுல வர வரிகள். ரொம்ப ரொம்ப அபூர்வமான அமைப்பு கொண்ட பாட்டு இது. இதுல வருக வருகன்னு சொல்றாரு இல்லையா? அப்படி வருக வருக அப்படிங்கிற அந்த சொல் 10 வாட்டி வந்திருக்கு. 10 முறை அந்த சொற்கள் வந்திருக்கு, வருக வருக அப்படின்னு.
என்ன அர்த்தம் அதுக்கு அப்படின்னா, ராமா என் குழந்தையாக வந்து நீ ஓடி ஆடி விளையாடினாலும் தச அவதாரங்கள்ல ஒன்று நீ, அதை நான் உணர்வேன் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. அவதார புருஷா இந்த அன்னையின் அருகில் வா அப்படின்னு அழைக்கிறாள் கோசலை. இப்படி அழைத்தும் ராமர் கிட்டக்க வருவதாகவே இல்லை. இப்போ நம்ம குழந்தைய கூப்பிடுறோம், அது வரலைன்னா கொஞ்சம் கெஞ்சுறோம் இல்லையா, வாடாப்பா கிட்ட வாப்பா அப்படின்னு கூப்பிடுறோம் இல்லையா? அது மாதிரி கோசலை எந்தை வருக அப்படின்னு கூப்பிடுறா, ரகுகுல திலகாவா அப்படின்னு கூப்பிடுறா. அப்போதும் ராமர் வரல. அதுக்கப்புறம் என்ன கூப்பிடுறா அவள்? மைந்தா வா, மகனே வா அப்படின்னு கூப்பிடுறா. சரி, இங்க மைந்தா வான் கூப்பிடுறா, மகனே வான் கூப்பிடுறா. மைந்தன் வேறு மகன் வேறா அப்படின்னு கேட்டோம்னா ஆமாம், கண்டிப்பாக மைந்தன் வேறு மகன் வேறு. தானும் வாழ்ந்து தன் குடும்பத்தையும் வாழ வைப்பவன் தான் மகன். தானும் வாழ்ந்து பல குடும்பங்களை வாழ வைப்பவன் தான் மைந்தன். ராமபிரான் எல்லோருக்கும் வழிகாட்டி வாழ வைப்பவர். சுக்ரீவனுக்கும் விபீஷணனுக்கும் அரச வாழ்வை அளித்த அவதார புருஷன் அவர். ராமபிரானின் இந்த உயர்ந்த குண நலனை குறிப்பிட்டுத்தான் மைந்த வருக அப்படின்னு கூப்பிடுறாளாம் கோசலை. சரி, வந்தாரோ ராமர்? நகர்ந்து நகர்ந்து வரார், ஆனா கிட்டக்க வரல, கொஞ்சம் விலகிதான் இருக்கார். அப்புறம் அவ எப்படி கூப்பிடுறா? என் கண் வருக அப்படின்னு கூப்பிடுறா. என் ஆருயிரே இங்க வா அப்படின்னு கூப்பிடுறா. சரி, இத்தனை அழைப்பும் எதுக்காக? வேறு எதுக்கு? பால் குடிக்கிறதுக்கு தான் இந்த பாடு. அவ கூப்பிடுறா, ராமா இங்க வா, பாலை குடி, மலர் சூடிண்டு அலங்காரம் செய்துக்கலாம் வா அப்படின்னு கூப்பிடுறா கோசலை. இவ்வளவு அழைப்புகளையும் அவள் பரிவினோடு கோசலை புகழன்னு சொல்றார் அவளை. அதாவது பரிவோடு சொல்லி கூப்பிடுறாளாம். அவள் பரிவோடு அழைக்கிறாள் ராமரை. அதற்கு பின்னாடி ராமர் அங்கு வராம இருப்பாரா? ஓடி ஓடி வந்துட்டார். வந்த அவரை அள்ளி அரவணைத்து பாலூட்டி அலங்காரம் செஞ்சு மகிழ்ச்சி கடல்ல திளைக்கிறாள் கோசலை. கேட்கறதுக்கே ஆனந்தமா இருக்கு இல்லையா? ராமாயணம் அப்படின்னாலே இனிமையான வழி அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதை நடைமுறையிலேயே நடத்தி காட்டிய பரபிரம்மத்தின் கதைதான் ராமாயணம். நம்முடைய கண் முன்னே ராமனின் குழந்தை பருவத்தை எத்தனை அழகா வர்ணிச்சிருக்கார் அருணை மாமுனிவர் இல்லையா?
ராமன் அப்படின்னாலே ஆனந்தமா இருப்பவன் அப்படின்னு அர்த்தம். மற்றவாளுக்கு ஆனந்தத்தை கொடுப்பவன் அப்படின்னும் அர்த்தம். எத்தனை விதமான துக்கங்கள் வந்தாலும் அதனால மனம் சலனமடையாம ஆனந்தமா தர்மத்தை அனுசரிச்சுண்டு ஒருத்தன் இருந்தான் அப்படின்னா அது ஸ்ரீராமன் தான். வெளிப்பார்வைக்கு அவன் துக்கப்பட்டதாக தெரிஞ்சாலும் கூட உள்ளுக்குள்ளேயே ரொம்ப ஆனந்தமா இருந்தான். சுகதுக்கங்கள்ல சலனமடையாம தான் ஆனந்தமா இருந்துண்டோ மற்றவர்களுக்கும் ஆனந்தத்தை கொடுப்பதுதான் யோகம். அப்படி இருப்பவன் தான் யோகி. இப்படி மனசு அலையாமல் கட்டி போடுவதற்கு சாமானிய மனிதர்களுக்கான வழி வேத சாஸ்திரங்கள்ல சொல்லி இருக்கும் தர்மங்களை ஒழுக்கத்தோடு கட்டுப்பாட்டோடு பின்பற்றி வாழ்வதுதான். சொந்த விருப்பு வெறுப்புக்கு இலக்காகாம வேதம் விதிக்கிற தர்மப்படி வாழ ஆரம்பிச்சுட்டோம்னா தானாகவே மனசின் சஞ்சலம் குறைஞ்சு அது தெளிய ஆரம்பிச்சிடும். இந்த தெளிவால மனசு எப்போதும் ஆனந்தமா லேசா இருக்கும். இந்த சித்த சுத்தி மோட்சத்துல கொண்டு போய் நம்மள சேர்த்துடும். ஜனங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய உதாரணமாக வேத தர்மங்களை அப்படியே அனுசரிச்சுண்டோ ஆனந்தமாக வாழ்ந்து காட்டுவதற்காகத்தான் ஸ்ரீமன் நாராயணனே ராமனாக அவதாரம் பண்ணார். ராமபிரான் தான் சொல்ல நினைக்கும் வாக்கியத்தை எப்போதுமே இது என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு அவர் சொல்லவே மாட்டார். ரிஷிகள் இப்படி சொல்றா, சாஸ்திரம் இப்படி சொல்றது அப்படின்னு தான் அடக்கமா சொல்வார். சகல வேதங்களின் பயனாக அறியப்பட வேண்டிய பரம புருஷன் எவனோ அவனே அந்த வேத தர்மத்துக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு, அப்படி கட்டுப்பட்டு இருப்பதிலேயே ஆனந்தம் இருக்கிறது அப்படின்னு காட்டிண்டு ராமனாக வேஷம் போட்டுட்டு தான் அவன் வாழ்ந்தான். ராவணன் சீதையை தூக்கி கொண்டு போன போது ஒரு மைல் தூரத்துல தான் இருக்கான் அந்த ராஜாராமன். ஆனா அந்த ராஜாராமனுக்கு சீதை போட்ட கூச்சல் காதுல விழலையாம். அப்படிப்பட்டவனை இப்போது பக்தர்கள்லாம் கூப்பிட்டா என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேலி செஞ்சு கேட்டவாள்லாம் இருக்கா, எழுதியவாள்லாமும் இருக்கா. இவர்கள்லாம் ராமன் இந்த லோகத்துல வாழ்ந்த போது மனுஷ வேஷத்துல இருந்தான், மனுஷர்களை போலவே வாழ்ந்தான் அப்படிங்கறதையே மறந்துட்டு பேசுறா. இப்போ ஒரு நாடகம் நடக்கிறது. என்ன நாடகம்? ராமாயண நாடகம் தான் நடக்கிறது. அதுல லவகுச்சாள், அந்த லவகுச்சால வால்மீகி முனிவர் என்ன பண்றார், ராமன்ட்ட அழைச்சிட்டு வரார். அந்த நாடகத்துல ராஜபாட் ராமசுவாமி ஐயங்கார் அப்படிங்கிறவர் தான் ராமராக வேஷம் போட்டுருக்கார். அவருடைய சொந்த பிள்ளைகள் தான் நாடகத்துல லவகுச்சர்களாகவும் நடிக்கிறார். இப்போ நாடகராமன் வால்மீகிய பார்த்து கேட்கிறாராம், இந்த குழந்தைகள்லாம் யார் அப்படின்னு கேட்கிறார். ராமசுவாமி ஐயங்காருக்கு தம்முடைய பிள்ளைகளையே அடையாளம் தெரியல அப்படின்னு நாடகம் பார்க்கிறவாள்லாம் இந்த சமயத்துல கேலி செய்யலாமோ? நாடக வால்மீகி என்ன சொல்றார்? இவர்கள்லாம் ராஜபாட் ராமசுவாமி ஐயங்காரின் பிள்ளைகள், நீங்கள் தானே அந்த ராமசுவாமி ஐயங்கார் அப்படின்னு அவர் பதில் சொல்லியிருந்தார்னா அந்த நாடகத்துல அந்த சமயத்துல அது எத்தனை ரசாபாசமா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. வாஸ்தவத்தில் இருப்பதை, வாஸ்தவத்தில் தெரிந்ததை நாடகத்தில் இல்லாததாக தெரியாததாகத்தானே நடிக்கணும் இல்லையா? ஸ்ரீராமன் பூலோகத்தில வாழ்ந்த போது இப்படித்தான் மனுஷ வேஷம் போட்டுண்டு தம் வாஸ்தவமான சக்தியையும் ஞானத்தையும் மறைச்சுண்டு வாழ்ந்தார். வேத பொருளான பரமாத்மா தசரதனின் குழந்தையாக வேஷம் போட்டுண்ட உடனேயே வேதமும் வால்மீகியின் குழந்தையாக ராமாயணமாக வந்துடுத்தார். அந்த ராமாயணம் முழுக்க எங்கு பார்த்தாலும் தர்மத்தை தான் சொல்லியிருக்கு. இப்போ ஒரு குழந்தை ஊருக்கு போறது, அந்த குழந்தை ஊருக்கு போனா தன்னுடைய தாயார் அந்த குழந்தைக்கு விதவிதமா பட்சணங்கள்லாம் செஞ்சு கொடுத்து அனுப்புவா. அப்படி ஊருக்கு போகிற குழந்தைக்கு தாயார் பட்சணம் செய்து தருகிற வழக்கப்படி கௌசல்யா தேவி 14 வருஷம் காட்டுக்கு போகிற தன்னுடைய புத்திரனுக்கு அப்படி 14 வருஷங்களும் கெட்டு போகாத பட்சணமாக ஒன்றை கொடுக்கிறாளாம். என்னத்தை கொடுக்கிறா? இந்த தர்மத்தை தான் கட்டி கொடுக்கிறாளாம். ராகவா, நீ எந்த தர்மத்தை திருதியோடு, அதாவது தைரியத்தோடு நியமத்தோடு அனுசரிக்கிறியோ அந்த தர்மம் உன்னை ரட்சிக்கும் அப்படிங்கிற ஆசீர்வாத பக்ஷணம் கொடுக்கிறாளாம் கோசலை. நியமம், அதாவது தனது அப்படிங்கிற வெறுப்பு விருப்பு இல்லாம சாஸ்திரத்துக்கு கட்டுப்படுவதுதான் மிகவும் முக்கியம். அதுபோல தைரியமும் ரொம்பவும் முக்கியம். ஒருவர் பரிகாசம் பண்றார் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய தர்மத்திலிருந்து நாம விலகிவிடவே கூடாது. அந்த ராமபிரானை அந்த சாட்சாத் லக்ஷ்மணனே பரிகாசம் பண்றான். என்னன்னு, அண்ணா நீ தர்மம் தர்மம்னு எதையோ கட்டிந்து அழுவதால் தான் இத்தனை கஷ்டமும் வந்திருக்கு, அந்த தர்மத்தை விட்டு தள்ளுன்னு சொல்றான். சொல்லிட்டு ஒன்னு சொல்றான் அவன், தசரதன் மேல் யுத்தம் செய்து ராஜ்யத்தை நான் உனக்கு ஸ்வீகரித்து தர அனுமதி கூடன்னு தன்னுடைய அண்ணன் மேல் இருக்கும் பாசத்தால அன்பு மிகுதியால சொல்றான். ஆனா ராமபிரான் கேட்டாரா? யார் என்ன சொன்னாலும் பொருட்படுத்தல, தர்மத்தை தான் காக்கிறார் அவர். கடைசியில அந்த தர்மம் தான் அவரை காக்கிறது, தர்மம் தலை காக்கும் அப்படிங்கிறது இதுதான்.
ராவணனுக்கு 10 தலை இருந்தாலும் அதர்மத்தால கடைசியில அத்தனை தலைகளும் கீழே உருண்டு விழுந்துடுத்துன்றதை நம்ம கேட்டிருக்கோம். ஸ்ரீராமன் இன்னைக்கும் ராமோ விக்கிரகவான் தர்மக அப்படிங்கிற தர்மத்துல தலை சிறந்து தர்ம ஸ்வரூபமாக அனுக்கிரகம் செஞ்சுட்டு வரான். சாக்ஷாத் ஸ்ரீராமனை லட்சியமா கொண்டு ராம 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 அப்படின்னு மனசார சொல்லிண்டே இருக்கிறவாளுக்கு சித்த மலங்கள்லாம் விலகும் அப்படின்னு பெரிவாள்லாம் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கா. தர்மத்தை விட்டு என்னாலும் விலகாம அவர்கள்லாம் ஆனந்தமா வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால தான் ராமன் என்றாலே ஆனந்தமாக இருப்பவன் அப்படின்னு அர்த்தம், மற்றவர்களுக்கு ஆனந்தத்தை கொடுப்பவன் அப்படின்னு அர்த்தம். எத்தனை விதமான துக்கங்கள் வந்தாலும் அதனால் மனம் சலனமடையாமல் ஆனந்தமாக தர்மத்தை அனுசரிச்சுண்டு ஒருவன் இருந்தான் அப்படின்னா அது ஸ்ரீராமன் மட்டும்தான். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா.